காவிரி டெல்டா மாவட்டங்களில் சென்ற ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மேட்டூர் அணை வழக்கத்தை விட நான்கு மாதங்கள் முன்கூட்டியே ஆகஸ்ட் மாதமே மூடப்பட்டது. கிட்டத்தட்ட வடகிழக்கு பருவமழையும் குறைந்த நிலையில் காவிரி டெல்டாவில் சென்ற ஆண்டு சம்பா பயிர் அடியோடு அழிந்தது.
மைக் முன்னாடி போட்டும்பா.
மிகப்பெரிய மகசூல் இழப்பை விவசாயிகள் சந்தித்தார்கள். காப்பீடு செய்த விவசாயிகளுக்கு இதுவரையிலும் இழப்பீடு வழங்கப்படவில்லை. இந்த இழப்பீட்டை பெற்றுக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு தமிழ்நாடு அரசிடம் இருக்கிறது. காரணம், தமிழ்நாடு அரசு தான் ஒவ்வொரு ஆண்டும் காப்பீட்டு நிறுவனங்களை தேர்வு செய்து காப்பீடு செய்ய அனுமதி கொடுக்கும். அதற்காக ஆண்டுதோறும் மத்திய மாநில அரசுகளோடு விவசாயிகள் பங்களிப்பு தொகையும் சேர்த்து ஐயாயிரம் கோடி ரூபாய் இழப்பீடு வழங்குவதற்காகவே காப்பீட்டு நிறுவனங்களுக்கு செலுத்தப்படுகிறது.
கலெக்ஷன் பண்ணுமோ? கொஞ்சம் மைக் டவுன் பண்ணுப்பா. ஆ.
ஆனால் அந்த தொகை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொறுப்பேற்று நான்கு ஆண்டு காலமாக பாதிக்கப்படுகிற விவசாயிகளுக்கு வழங்கப்படாமல் ஒப்பந்தம் போடுகிற கார்ப்பரேட் நிறுவனங்கள் அபகரித்துக் கொள்கிறது. இதனை கண்டித்து நாளைய மறுநாள் காந்தி ஜெயந்தி அன்று அக்டோபர் இரண்டாம் தேதி காவிரி டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட இருக்கிறார்கள். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டும் இதுபோல காப்பீட்டு நிறுவனங்கள் இழப்பீடு வழங்க மறுத்ததால் அன்றைக்கு இருந்த தமிழ்நாடு அரசு அரசுடைய வேளாண் துறை செயலாளர் விவசாயிகள் போராட்ட குழுவில் ஈடுபட்ட போது அழைத்து தலைமைச் செயலகத்தில் காப்பீட்டு நிறுவனங்கள் புள்ளியியல் துறை அதிகாரிகளோடு விவசாயிகளை வைத்து பேச்சுவார்த்தை நடத்தி உண்மை நிலையை கண்டறிந்து மீண்டும் மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான பேரிடர் மேலாண்மை குழு மறு ஆய்வு செய்து இழப்பீட்டை நிர்ணயம் செய்து மத்திய அரசு வழங்கிய இழப்பீடு போதாது என்று தீர்மானம் போட்டு உரிய இழப்பீட்டை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு இருக்கிற தமிழ்நாடு அரசுடைய வேளாண் துறை இதுவரையிலும் அதற்கான எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. போராட்டம் தீவிரமடைந்து வருகிறது. தீவிரமான போராட்ட களமாக காவிரி டெல்டா மாறியிருக்கிறது. இந்த நிலையில் விவசாயிகள் உரிய இழப்பீடை பெற்றுத் தருவதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் தலையிட வேண்டும். ஏன் தமிழ்நாடு வேளாண்மை துறை காப்பீட்டு நிறுவனங்களில் விவசாயிகளை வைத்து பேசி உண்மையான பாதிப்புக்கு இழப்பீடு பெற்றுத்தர மறுக்கிறது என்கிற அச்சமும் சந்தேகமும் வேளாண் துறை மீது தமிழக விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதனை தீர்வு காண வேண்டிய பொறுப்பு தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்கிறது.
காவிரியின் குறுக்கே ராசிமணலில் அணை கட்ட வேண்டும் என்று அனைத்து கட்சி தலைவர்களையும் சந்தித்து வலியுறுத்துகிறோம். அனைத்து கட்சிகளும் அதை உயர்த்திக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசுடைய நீர்ப்பாசனத்துறை அமைச்சரையும் சந்தித்து வலியுறுத்துகிறோம். அவரும் அந்த திட்டம் ஒன்றுதான் தமிழ்நாட்டிற்கு பாதுகாப்பானது. தமிழ்நாடு முதலமைச்சர் அமெரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். வந்தவுடன் உடனடியாக அத்திட்டம் குறித்து தமிழ்நாடு அரசு கொள்கை முடிவை அறிவிக்கை செய்வோம் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் அது குறித்து எந்த நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை. மாறாக கர்நாடக மேகதாட்டு அணை கட்டுவதற்கு தீவிரமான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது. எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் ராசிமணல் அணை கட்டுவது குறித்து தெளிவான நடவடிக்கைக்கு முன்வர வேண்டும். அதுபோல உறுதித்தன்மையை ஆய்வு செய்து அணை உறுதியாக இருக்கிறது என்பதை உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்து வருகிறார்கள்.
கொஞ்சம் கீழே இருக்குப்பா.
உச்சநீதிமன்றமும் அதை ஏற்று பேபி அணையை பலப்படுத்தி முல்லைப் பெரியாறு அணையின் கொள்ளளவை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்துவதற்கு பல்வேறு உத்தரவுகளை கடந்த ஆண்டு கொடுத்திருக்கிறது. அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பையே அவமதிக்கிற வகையில் மத்திய அரசுடைய நீர்ப்பாசனத்துறை அமைச்சகம் சென்ற மாதம் மீண்டும் புதிய குழுவை அமைத்து ஆய்வு செய்வதற்கான முயற்சியை மேற்கொண்டிருக்கிறது. நான் கேட்கிறேன், இதனை எதிர்த்து தொடர்ந்து நாங்கள் போராடி வருகிறோம். விஜய் இந்த கருத்துக்கு என்ன பதில் சொல்லுகிறார் என்கிற பதிலே இல்லாமல் மௌனமாக இருக்கிறார். காவிரியில் மேகதாட்டு அணை கட்டுவதற்கு கர்நாடக முயற்சி எடுக்கிறது. ராசிமணலில் தமிழ்நாடு அணை கட்ட வேண்டும் என்று அனைத்து கட்சிகளையும் சந்தித்து வலியுறுத்துகிறோம். பதிவு பெற்ற கட்சி என்கிற அடிப்படையில் வெற்றி கழகத்துறை தலைவர் விஜயையும் சந்திப்பதற்கான முயற்சி மேற்கொண்டோம். இதுவரையிலும் விவசாயிகளை சந்தித்து கருத்தை கேட்பதற்கு எந்த அடிப்படையில் அரசியல் கட்சி துவங்குகிறார் என்பதுதான் எங்களுக்கு இருக்கிற வேதனையாக இருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே ரஜினிகாந்த் இப்படி ஒரு கால் நூற்றாண்டு காலத்தை கட்சி துவக்கி நான் தேர்தலை சந்திக்கப் போகிறேன் என்று அவரும் பல முயற்சிகள் எடுத்தார். ஆனால் நீராதார பிரச்சனைகள் வாய் திறக்க மறுத்ததால் கட்சி துவங்குவதையே கைவிட்டார்.
என்ன ஜானு? பிஆர் பாண்டியன் எக்மோர்.
எனவே தமிழ்நாட்டில் நீராதார பிரச்சனைகள் வச்சுதான் தமிழ்நாட்டுடைய வாழ்வாதாரம் இருக்கிறது.
இதோ வந்துடுறேன். எங்கே எங்கே இருக்க ஜானு?
மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவர்களே கடந்த மாதம் நான் சந்தித்த போது அவருக்கு இருக்கிற அந்த முதிர்ச்சியின் அடிப்படையில் எங்களிடத்தில் ஒரு வேதனையை வெளியிட்டார்.
ஆ வந்துரு, கிளப்புக்கு வந்துரு.
தமிழ்நாடு தண்ணீரால் கண்டம் இருக்கிறது. ஒரு பக்கம் கடலில் மீன்பிடிக்க செல்லுகிற மீனவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். புரிந்து கொள்ளாத நீங்கள் இன்றைக்கு கட்சி துவங்குவது என்பது விவசாயிகளால் ஏற்க மனமில்லை. எனவே உங்கள் கொள்கையை காவிரி முல்லைப் பெரியாறு பிரச்சார திட்டங்களில் பிரச்சனைகளில் தெளிவுபடுத்த வேண்டும். தமிழ்நாட்டு உரிமைகளை அச்சப்பட்டு கைவிட்டுவிட்டு தனது ரசிகர்களை வைத்து அரசியல் கட்சி துவங்கி தமிழ்நாட்டு மக்கள் உரிமைகளை பறிகொடுக்கலாம் என்று முயற்சி எடுத்தால் அனுமதிக்க மாட்டோம் விஜய் அவர்களே. நண்பர் விஜய், அதிகாரத்திற்கு அரசியலுக்கு வருவதில் தடையில்லை, ஆனால் மக்கள் பிரச்சனைகளை தீவிரமாக கவனம் செலுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
Okay sir. Karthi, இந்த நீட்டு நீட்டு எதுனா கிடைக்குதா?
மாநாட்டுக்கு பற்றி எரிகிறது. காவிரி டெல்டாவில் பயிர் காப்பீடுக்கான நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை.
பதினஞ்சா?
முல்லை பெரியாரில் போராட்டம் தீவிரமடைந்திருக்கிறது.
ஆ
காவிரியில் போராட்டம் தீவிரம் சென்றிருக்கிறது. மாநாடு என்பது தன்னுடைய போராட்ட களத்தில் கிடைத்த அனுபவங்களை வைத்து அரசியல் பிரகடனம் செய்வதுதான் மாநாடு. மாநாட்டை நடத்திவிட்டு நான் மக்கள் பணிக்கு வருவேன் என்று சொல்வது ஏமாற்று நாடகம்.